And you're making personal attacks on them. You are
ஒரு நூலை
அந்த அடையாளத்தை மாற்றி அதற்கு ஒரு தமிழ் அடையாளத்தை தருவதற்கான நடவடிக்கைகள்
आपने कहा political साजिश है।
என்ன வித்தியாசம்?
தொடங்கிவிட்டன. அதன் ஒரு மாதிரியான
பகுதி பொது விவாதம்.
ஜாதியை பேசாதீங்க.
ஆனா அதுல இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு என்னன்னா, இது மக்கள் பேசுகிற மொழியாக இருக்குது.
செப்டம்பர் 24, 2002. இந்தியாவிலேயே பிரசித்தி பெற்ற இந்த கம்பீர தோற்றமுடைய கோவில் குஜராத்தின் காந்தி நகரில் உள்ள அக்ஷர்தம் கோவில். வழக்கம் போல அன்றும் எல்லோரும் பூஜைகள் செய்யவும் பிரார்த்திக்கவும் வந்த வண்ணம் இருந்தனர். திடீரென நடந்தேறியது அந்த துயரச் சம்பவம். ஆம், திடீர் துப்பாக்கிச் சூடு, வெடிகுண்டு என இந்த மாபெரும் கோவிலே இரத்த சகதியில் மூழ்கியது. பாதுகாப்பு படை, தீவிரவாத தடுப்பு படை, முதலுதவி குழு என அனைவரும் வந்த வண்ணம் இருந்தனர். தேசமே பதறியது. தீவிரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 2 தீவிரவாதிகளும் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். பொதுமக்கள் 30 பேரை காவு வாங்கி 86 பேரை படுகாயத்தில் தள்ளியது இச்சம்பவம். 2002 மற்றும் 3 மொத்தம் சேர்த்து 6 பேரை கைது செய்தது குஜராத் காவல்துறை. ஜூலை 1, 2006 வழக்கை விசாரித்த பொடா நீதிமன்றம் தூக்கு தண்டனைக்கு உத்தரவிட்டது. 2010 தண்டனை சரிதான் என உறுதி செய்து தீர்ப்பளித்தது உயர்நீதிமன்றம். இறுதியில் மே 24, 2014 உச்சநீதிமன்றம் இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை எழுதியது. ஆம், 6 பேரும் நிரபராதிகள். இந்த வழக்கு அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட வழக்கு. அவர்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என அந்த தீர்ப்பு கூறியது. பொய் வழக்கிற்குத்தான் பொடா நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்ததா? ஆதாரம் இல்லாமல் தான் நீதிமன்றங்கள் தூக்கு தண்டனை வழங்குமா? இந்த கேள்விகளுக்கு எல்லாம் 281 பக்கத்தில் அதை விவரிக்கிறார்கள் AK Patnaik, Venkat Gopala Gowda என்ற 2 நீதிபதிகள். குற்றவாளிகள் என்பதற்கு முதன்மையாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரம் கோவிலில் சுட்டுக் கொல்லப்பட்ட 2 தீவிரவாதிகள் சட்டைப்பையில் இருந்து எடுத்த 2 கடிதங்கள். அதாவது, இப்படியாக நம் திட்டம், இப்படி செய்ய வேண்டுமென கைது செய்யப்பட்டவர்கள் எழுதிய கடிதம். இந்த ஆதாரத்தை பரிசீலனை செய்த 2 நீதிபதிகளுமே இந்த ஆதாரம் முற்றிலும் இட்டுக்கட்டப்பட்டது என்றே முடிவுக்கு வந்தனர். காரணம், கோவிலில் சுட்டு வீழ்த்தப்பட்ட 2 தீவிரவாதிகளில் ஒருவரின் உடலில் 46 குண்டுகளும் மற்றொருவரின் உடலில் 60 குண்டுகளும் சுடப்பட்டது. இத்தனை குண்டுகள் பாய்ந்தும் உடலே ரத்தத்தால் குளிப்பாட்டப்பட்டிருந்தும் பேப்பர் மடிப்பு கூட கசியாமல் கடிதம் மட்டும் உங்கள் கைகளில் கிடைத்தது எப்படி? உண்மை குற்றவாளிகளை பிடிக்காமல் 6 அப்பாவிகள் 12 வருட சிறை தண்டனைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். ஒரு வழக்கில் இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள்தான் குற்றவாளிகளாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஏதும் இருக்கின்றதா? குறைந்தபட்சம் பொடா மற்றும் உயர்நீதிமன்றங்களாவது அந்த ஆதாரங்களை பரிசீலனை செய்யப்பட்டிருக்க வேண்டாமா? ஒரு வருடமா, 2 வருடமா, மொத்தம் 12 வருடங்கள். எதற்காக? தான் ஒரு முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காகவா?
இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரே முக்கியமான விஷயம், தமிழகத்தின் எந்த ஒரு ஊடகமும் இந்த தீர்ப்பு பற்றி வாய் திறக்கவே இல்லை. ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் தனது நாளேட்டில் செய்தியாக வெளியிட்டது. இதே இந்த நீதிபதிகள் கீழமை நீதிமன்றங்கள் போல பரிசீலனை செய்யாமல் தண்டனை வழங்கியிருந்தால் அனைத்து நாளேடுகளிலும் முதல் பக்கத்தில் கொட்டை எழுத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும். தொலைக்காட்சிகளில் திரும்ப திரும்ப போட்டிருப்பார்கள். வழக்கம் போல இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்ற பிம்பம் காட்டப்பட்டு பச்சை குத்தப்பட்டிருக்கும். மீண்டும் ஒரு முறை குற்ற பரம்பரையாக இந்த சமுதாயம் கூனி குறுகி நின்றிருக்கும். பல ஊடகங்கள் வாய் திறக்காமல் இருந்த காரணத்தால் இதுவரை இவர்கள் நிரபராதிகள், இந்த வழக்கு இவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட வழக்கு என்ற உண்மை சென்றடையவே இல்லை. இவர்களை கைது செய்த போது யார் யாரெல்லாம் பார்த்தார்களோ படித்தார்களோ அவர்கள் மனதில் இதேவடு இன்று வரை அகப்படாமல் அப்படியே இருக்கின்றது. இதுவரை சொன்னதெல்லாம் ஒரு நிகழ்வு மட்டும்தான். இதுபோல நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டோரின் செய்திகளும் பெரும்பாலும் பேசப்படாமலே உள்ளது. 10-15 வருடங்கள் எந்த குற்றமும் செய்யாமல் சிறைவாசத்தை மட்டுமே அனுபவித்து விடுதலை பெற்ற பின்னரும் இன்னமும் தாங்கள் மக்கள் மனதில் தீவிரவாதிகளாகவே நிலைத்திருக்கின்றோம் என்ற கவலைக்கும் அவமானத்திற்கும் என்ன விலை கொடுக்க முடியும்? இதன் விளைவாக ஒரு சமுதாயத்தை கிரிமினல்கள் போல சித்தரிக்கின்றோமே. உங்கள் தெருவில், உங்கள் ஊரில் உங்களோடு மாமன் மச்சானாக வாழும் எத்தனை இஸ்லாமியர்கள் குண்டு வைத்துள்ளார்கள்? சிந்தியுங்கள். உண்மையும் பிம்பமும் ஒருபோதும் ஒன்றாகாது.